ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய மூலிகை பொருட்களை வந்து நம்ம சமையலில் சேர்த்து பயன்படுத்திட்டு தான் வந்துட்டுருக்கோம். அப்படிப்பட்ட அற்புதமான மூலிகை பொருட்களில் ஒன்று இந்த பூண்டுங்க. பூண்டோட சுவை வந்து பிடிக்கும், அதாவது வந்து இதனோட சுவை வந்து பிடிக்கும். ஆனால் அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறதே இல்லைங்க. அதனால் கூட வந்து பூண்டை சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பிறகு இந்த பூண்டை விரும்பி எடுத்துப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்குது. டெய்லி நீங்கள் பூண்டை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டுவீங்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி பூண்டு இந்த பூண்டில் இருக்கக்கூடிய அற்புதமான நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்கலாம். பூண்டை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். இப்போ இந்த பூண்டில் அப்படி என்ன தான் நன்மை இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போங்க. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான இன்றியமையாத அத்தியாவசியமான அனைத்து விதமான சத்துக்களையும் உள்ளே வச்சிருக்கு இந்த பூண்டு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசை தாண்டிட்டாலே பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ரத்த அழுத்தம். இந்த ரத்த அழுத்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மற்ற நோய்கள் எல்லாமே அடுக்கடுக்காக வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் டெய்லியும் பூண்டு சாப்பிட்டாலே போதுங்க. ஏன்னா பூண்டில் அல்லிசின் அப்படின்ற ஒரு வகையான வேதிப்பொருள் இருக்குது. அது உங்கள் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. யாருக்கெல்லாம் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கோ அவங்க டெய்லியும் வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு பல மூணு பல் பூண்டு சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த அழுத்தம் வந்து கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைங்க. அதாவது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு வந்து அட்டாக் ஹார்ட் அட்டாக் வந்து வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா பைப் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அப்புறம் வந்து ஆஞ்சியோஸ் இந்த மாதிரி சி சிகிச்சைகளை வந்து மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குது. இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டெய்லி வந்து பூண்டு சாப்பிட்டாலே போதுங்க, நல்ல நிவாரணம் கிடைக்கும். அப்புறம் பூண்டு வந்து உங்களோட இதயத்திற்கு போகிற அந்த ரத்த வால்வுகளில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றிருங்க. இந்த கெட்ட கொழுப்பு வந்து படிஞ்சதுனால தான் வந்து அடைப்புகள் வந்து வரும். அதை தடுக்கிறதுக்கு இந்த பூண்டு சாப்பிட்டாலே போதுங்க. கெட்ட கொழுப்புகள் வந்து வெளியேறி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வச்சுக்கிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க இப்போல்லாம் வீட்டில் ஒருத்தருக்கு இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. நம்மளுடைய ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடியதான் இந்த சர்க்கரை நோய்ங்க. இந்த பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அல்லிசின் வந்து இருக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள அந்த சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது உங்களுக்கு. அதே நேரத்தை உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பையும் அதிகப்படுத்தும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் டெய்லியும் வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு பூண்டு பற்களை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து இது வந்து கண்ட்ரோல் ஆகும். அந்த ரத்தத்தில் கலந்துள்ள அந்த குளுக்கோஸ் அளவு வந்து உங்களுக்கு அப்படியே கரெக்டான லெவலில் வந்து இருந்துருங்க. அப்புறம் பூண்டில் அதிக அளவு கால்சியம் சத்து நிறைஞ்சி இருக்குதுங்க. உங்களுக்கு அடிபட்டு இருந்தாலோ இல்லைன்னா வேறு எது காரணத்தினால மூட்டு தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிடுச்சுன்னா மூட்டுக்கள் வந்து வலுவிழுந்து போயிருங்க. அதனால் நிச்சயமாக மூட்டு மூட்டுக்கு வலியும் குத்தலும் குடைச்சலும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். யாருக்கெல்லாம் மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அவங்க டெய்லியும் வந்து பூண்டு பற்களை சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. உங்களுடைய மூட்டுகளுக்கு தேவையான கால்சியம் சத்து வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் எலும்பு மூட்டு தேய்மானம் அடைவது தடுக்கப்படுங்க. வலுவிழந்த மூட்டுகளுக்கும் நல்ல உறுதியை வந்து கொடுக்கக்கூடியது. திரும்ப மூட்டு வலி சார்ந்த எந்த பிரச்சனையுமே வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடியது தான் இந்த பூண்டுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ஆண்மை சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப எளிமையாக தீர்வு தரக்கூடிய இந்த ஈஸியாக நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய இந்த பொருளை வந்து எடுத்துக்கிடலாங்க. டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு இல்லைன்னா ஒரு நாலு பூண்டு பற்களை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே போதும். இந்த பூண்டில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. குறிப்பாக இந்த பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்க வைக்குது. இந்த பூண்டில் அதிக அளவு விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இதோட செயல்பாடு என்ன அப்படின்னா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய குரோமோசோம் குறைபாடுகளை கண்டறிஞ்சு அதை உடனே வந்து நீக்குங்க. அதனால் தாம்பத்திய உறவுல நேரத்தை வந்து நீடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஆர்வத்தை வந்து தூண்டிவிடக்கூடிய தன்மை அந்த பூண்டுல நிறையவே இருக்குதுங்க. விந்தணு குறைபாடு இல்லை அப்படின்னா முட்டை குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் பூண்டு சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மண் ரெண்டு இல்லைன்னா நாலு பூண்டு பற்களை வந்து சாப்பிட்டுக்கோங்க. தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய தாம்பத்தியம் வந்து சிறப்பாக அமையுங்க. ஆண்மை குறைபாடு நீங்கும். உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி வந்து மேம்படும். பாலியல்ல அந்த ஆர்வத்தை வந்து தூண்டி விடுங்க. ஆண்களும் எடுத்துக்கலாம், பெண்களும் எடுத்துக்கலாம். நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அப்புறம் பலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா அதிகமான உடல் பருமனுங்க. இந்த அதிக உடல் பருமன் வர்றதுக்கு காரணம் நம்ம உடம்புல படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்பு தாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் கெட்ட கொழுப்பு வெளியேறாமல் உள்ள உடனுடைய அந்த உள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா தேங்க உடலுக்குள்ளேயே வந்து தேங்க ஆரம்பிக்கும் போது நம்ம உடல் வந்து பருமனாக ஆரம்பிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா பல வகைகள் வந்து நமக்கு கெடுதல் தாங்க வரும். இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உடல் எடை தான். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க டெய்லியும் வந்து பூண்டு பற்களை சாப்பிட்டாலே போதுங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துங்க உங்கள் உடலில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். அதனால் உடல் எடையும் ரொம்ப சீக்கிரமாக குறைய ஆரம்பிச்சிரும். பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி வந்து நிறையவே இருக்குது. அது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தது அப்படின்னா அடிக்கடி காய்ச்சல், சளி, இருமல், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துருங்க. டெய்லியும் அதுக்கு நீங்கள் டெய்லியும் ரெண்டு இல்லைன்னா மூணு பூண்டு பற்களை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இதை வந்து பச்சையாகவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சுட்டும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சாப்பாட்டில் அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து பூண்டை எடுத்துக்கலாம். புழு பூச்சி தொந்தரவு உள்ளவங்களும் வாதத்தன்மை அதிகரிக்கும் போது வாயு கோளாறு ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களே எடுத்துக்கலாம். அதே மாதிரி அஜீரண கோளாறு இருக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த பூண்டு சாப்பிடும்போது எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காதுங்க. அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி வயிறை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த பூண்டு வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ பூண்டை வந்து நீங்கள் சாப்பிடும்போது உடல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்க, அப்புறம் வந்து இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க, ரத்த அழுத்தம் உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் டெய்லியும் வந்து பூண்டு பற்களை நீங்கள் சாப்பிட்டு எடுத்து வரும்போது உங்களுக்கு இந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியா சரியாயிருங்க. மொத்தத்தில் வந்து நீங்கள் பூண்டை வந்து டெய்லியும் வந்து ஒரு நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு பூண்டு பற்களை வந்து நீங்கள் சூப் சாப்பிடும்போது சுட்டு வந்து பச்சையாக கூட சாப்பிட வேண்டாம். பச்சையாக சாப்பிடும்போது கூட வந்து ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ நீங்கள் சுட்டு சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்குமே உங்களுக்கு அதாவது வேண்டான்னு சொல்லாத அளவுக்கு வந்து இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எந்த நோயுமே வந்து எளிதில் தாக்காமன்னா உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். ஸோ உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து மூணு இல்லைன்னா நாலு பூண்டு பற்களை வந்து நீங்கள் சுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.